அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாமி செல்வமூர்த்தி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்ற மாநாடு அனைத்து ஆப்ரேட்டர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏனென்றால் திரையில் இருக்கக்கூடிய நடிகர்களையும் விளையாட்டு தொழிலில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் ஊக்குவிக்க அந்தந்த துறை ஆண்டுதோறும் ஒரு விழா நடத்தி அவர்களை ஊ கௌரவப்படுத்தி ஊக்கப்படுத்தி அந்த தொழிலை காத்து கொண்டிருக்கிறது. அதேபோல் நம்முடைய எர்த் மூவர்ஸ் தொழில் சார்ந்த தொழிலாளர்களை இதுவரை எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த நிறுவனமாக இருக்கட்டும், அவர்களை ஊக்கப்படுத்தவோ அவர்களை கௌரவப்படுத்தவோ வாய்ப்பளித்ததில்லை. அதை இந்த உலகுக்கு எடுத்து கூறும் விதமாக ஆப்ரேட்டர்களை, சிறந்த ஆப்ரேட்டரை தேர்ந்தெடுத்து இந்த ஆண்டு சிறந்த ஆப்ரேட்டர் என்ற அங்கீகாரத்தை தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆப்ரேட்டர் நல சங்கத்தின் சார்பாக அறிமுகப்படுத்துவதில் இந்த சங்கம் பெருமைப்படுகிறது. அந்த விழா இன்றையிலிருந்து தொடங்கிவிட்டது. அனைத்து ஆப்ரேட்டர்களும் இது நம்முடைய கடமை என்று உணர்ந்து இது நமக்கான ஒரு விழா, நாம் தான் இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு உங்களுடைய ஆதரவை தந்து இந்த மாநாடு வெற்றியடையவும் நம் வாழ்வாதாரத்தை மீட்டெடுத்து வரும் தலைமுறைக்கு இந்த தொழிலை பாதுகாத்து அவர்களுக்கு அளிக்க நாம் தான் முன்வர வேண்டும். யாரும் முன்வர மாட்டார்கள். ஏற்கனவே நம் தொழில் சார்ந்த உரிமையாளர்களாக இருக்கட்டும், ஆப்ரேட்டர்களாக இருக்கட்டும், ஆங்காங்கே சிதறி கிடக்கிறார்கள். அவர்களை ஒன்றிணைத்து இந்த திருச்சி மாநாடு நம் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாடாக அமைய அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். உங்கள் சாமி செல்வமூர்த்தி, நிறுவனத் தலைவர். ஓங்குக தொழிலாளர் ஒற்றுமை, வளர்க சங்கம். திருச்சியில் சந்திப்போம். திருப்புமுனை வரட்டும். நன்றி.